நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய தினத்தின் காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். தேவனை நோக்கி ஏறெடுத்து பார்த்து செபித்து பழகுகிறவனை தேவையில் உள்ளோர் ஏறிட்டு பார்த்து பலனடைகின்றார்கள். தேவனை ஏறெடுத்து ஜெபிக்கிறவர்களை இந்த உலகம் ஏறிட்டு பார்க்கும் ஒரு நல்ல காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை அவ்வப்போது நாம் பார்த்து கொண்டும் இருக்கிறோம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள பகுதிகளை வாசிக்கும் போது ஒரு முடவனை குறித்த நிகழ்ச்சி பதியப்பட்டிருக்கின்றது. 11ஆம் வசனத்திலிருந்து 26ஆம் வசனம் வரையிலும் உள்ள பகுதியை பார்க்கும் பொழுது அந்த அற்புதத்தின் அடிப்படையிலே பவுல் செய்த ஒரு பிரசங்கத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் அதிகாரம் முதல் பகுதியை வாசிக்கும் பொழுது அந்த பிரசங்கத்தின் நிமித்தமாகவும் இந்த முடவனுடைய குணமாகுதலின் நிமித்தமாகவும் 5000 பேர் சபையிலே சேர்க்கப்பட்டார்கள் என்கிற ஒரு பெரிய சரித்திர சம்பந்தமான ஒரு நிகழ்வு இங்கே பதியப்பட்டிருக்கிறது. நாம் இந்த அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள பகுதிகளை நாம் தியானத்தில் கொள்ளுகிறோம். அங்கே நாம் வாசிக்கிறோம், ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அவர்கள் எதற்கு போனார்கள்? ஜெபிப்பதற்கு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஜெப வேளை என்பது தேவாலயத்தோடு இணைந்த ஒன்றாய் இருக்கிறது. கிறிஸ்தவத்திலே ஜெபமும் பைபிளும் தேவாலயம் இணைந்து காணப்படுகிறது. இவை மூன்றையும் ஒன்றை ஒன்று நாம் பிரிக்க முடியாது. கிறிஸ்தவம் இன்றைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கும் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்கு நேராய் வருவதற்கும் முக்கிய காரணம் ஜெபமும் பைபிளும் தேவாலயமும் ஆகின்றது. ஆகையினாலே தேவாலயத்தோடு இணைந்த ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கையை தவிர தேவாலயத்தை விட்டு பிரிந்து வாழ்கிற வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. இங்கே ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுரும் யோவானும் தேவாலயத்திற்கு ஜெபிக்க போகிறார்கள். எல்லா மனிதர்களும் ஜெபத்திற்கு ஜெப வேளையிலே கடந்து வருகிறார்கள். ஜெப வேளை நேரத்தில் அவர்கள் வேலை வெட்டிகள் எல்லாம் செய்ய போகவில்லை. அவர்கள் ஜெபிப்பதற்கு தேவாலயத்துக்கு போகிறார்கள். ஊழியக்காரர்களாய் இருந்தாலும் சரி, உதவிக்காரர்களாய் இருந்தாலும் சரி, விசுவாச குடும்பங்களாய் இருந்தாலும் சரி, சபையிலே ஜெப வேளை என்ற ஒன்று வைக்கப்பட்டிருக்குமானால் அதிலே ஜெபிப்பதற்கு கடந்து போய்தான் ஆக வேண்டும். இந்த ஜெப வேளை எப்படி உருவானது என்று நாம் பார்க்கும் பொழுது 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29 30 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அறிய முடிகின்றது.
1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29-30. உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ராயேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும். பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக என்று சாலமன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தேவாலயத்தோடு இணைந்து உண்டான ஜெபந்தான் ஜெப வேளையை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இந்த ஜெப வேளை என்பது என்ன என்று நாம் வாசிக்கும் பொழுது, இந்த பைபிளை வாசிக்கும் பொழுது சில குறிப்புகளை நாம் பைபிளிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். அந்தியோ சந்தியோ மத்தியானமோ ஏதாவது ஒரு வேளை அது ஜெப வேளையாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின் அடிப்படையிலே நாம் வாசிக்கும் பொழுது, அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்ற குறிப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இந்த நேரம் அதிகாலை நேரமாயிருந்தால் மிகவும் உசிதமான ஒன்று என்று நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்ல, நேரம், காலம், வேலையை குறித்து வைத்து ஒழுங்கு செய்வது மிகவும் முக்கியமானது. இதே நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுவதாக இந்த நீதிமொழியின் ஆசிரியர் அதை எழுதி வைத்திருக்கிறார். தேவாலயத்தோடு இணைந்ததுதான் ஜெப வேளையாக இருக்கிறது என்பதை சங்கீதம் 122:1 நாம் வாசிக்கின்றோம். அந்த வசனம் இப்படி நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ஜெப வேளையில் ஜெபிக்க வர வேண்டும் என்பது ஒரு கட்டளையாக ஆதி காலத்தில் இருந்திருக்கிறது, ஆதி சபையில் இருந்திருக்கிறது. அது இஸ்ராயேலரின் மரபாக இருந்திருக்கிறது. அது கிறிஸ்தவம் அதை தங்களுடையதாகவும் எடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜெபிப்பதற்கு தேவாலயம் போக வேண்டுமா என்ற ஒரு கேள்வி அநேகருடைய வாழ்க்கையில அவர்களுக்கு உண்டாகின்ற ஒரு கேள்வியா இருக்கிறது. தாவீது சொல்கிறார், சங்கீதத்தை நான் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 84:10 தாவீது சொல்லுகிறார், 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 122:1 நாம் வாசித்தோம், நாம் அறிந்தோம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னபோது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 63, 66, 13, 14, 15 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, சர்வாங்க தகன பலிகளோட உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன், என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். ஆட்டுக்கடாக்களின் நிணப்புகையுடனே கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன், காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும் என்று நீங்களோ அதை கள்ளர் குகையாக்குகிறீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கடிந்து கொள்ளுகிறார். இதே வசனத்தை மார்க் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே மார்க் எழுதும் பொழுது சொல்லுகிறார், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் என்று சொல்லப்பட்டது. அப்ப எல்லா ஜனங்களும் வந்து ஜெபிக்கிற ஜெப வேளை கொண்ட தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. ஆகவே ஆலயத்தில் போய் ஜெபிப்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. இங்க நான் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கும் பொழுது பிச்சை கேட்கிறான். இந்த ரெண்டு பேரும் ஜெபிப்பதற்காக தேவாலயத்துக்கு போகிற மனுஷங்கிட்ட அந்த பிச்சைக்காரன் அல்லது அந்த முடவன் அவன் பிச்சை கேட்கிறார். பிச்சை கேட்டவனிடம் இந்த பேதுரு யோவானும் எங்களை நோக்கி பார் என்று ஜெபிக்க சென்று அவர்கள் கூறுகிறார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்க போகிற பேதுருவை யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவு யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்று சொன்னார்கள். அப்போ அவர்களை அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள், இவர்கள் தேவனை ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்கிற மனிதர்கள். இப்பொழுது இவர்கள் சொல்லுகிறார், எங்களை நீ ஏறெடுத்து பார், எங்களை நோக்கி பார், எங்களை உற்று கவனி என்று அந்த பிச்சைக்காரனிடம் அந்த முடவனிடம் இவர்கள் சொல்லுகிறார்கள். மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் தேவரின் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சங்கீதம் 118 8-9 வசனங்களிலே அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 118 8-9, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆகையினால்தான் இவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம், நீங்கள் எங்களை நோக்கி பார், நீ என்னை நோக்கி பார், எங்களை நோக்கி பார், நாங்கள் உனக்கு செய்ய வேண்டியவைகளை செய்கிறோம் என்று சொல்லுகிற அந்த தொனியிலே அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனெனில் அவரே எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் என்று அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 17:25, எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 144:15 நாம் வாசிக்கும் பொழுது இப்படி சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட தேவனை ஏறிட்டு பார்ப்பதற்குத்தான் இவர்கள் அவங்களிடத்திலே சொல்லுகிற, எங்களை நோக்கி பார், எங்களில் இருக்கிற ஆண்டவரை நோக்கி பார், எங்களில் வாசம் பண்ணுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார் என்று அவர்களிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். தேவனிடம் சென்று ஜெபிப்பவர்கள் விசேஷித்தவைகளை அவர்கள் கொடுக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து நல்ல காரியங்கள் வெளிப்படுகிறது. தாங்கள் எதை பெறுகின்றார்களோ அதையே கொடுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அதே அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்துல இல்லப்பா, எங்களிடத்துல இருக்கிறத உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லுகிறார். எங்களை நோக்கி பாருன்னு சொன்னா அவங்க சொல்றது, வெள்ளியும் பொண்ணும் எங்களிடத்துல இல்லை, நீ வெள்ளியும் பொண்ணும் கிடைக்கும், நிறைய பணம் இன்னைக்கு கிடைக்கும்னு நினைச்சு நீ ஆசைப்பட வேண்டியதில்லை, அதை விடவும் விசேஷித்த ஒன்றை உனக்கு நான் தருகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வெள்ளி பொன் அல்ல, இயேசுவை அவர்கள் பெற்றிருந்தார்கள், இயேசுவையே அவர்கள் கொடுக்கிறார்கள். உலகத்துக்குரியவைகளை கொடுப்பதை விட உள்ளத்துக்குரியவைகளை கொடுப்பதுவே சிறந்தது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆகையினாலே இயேசுவை அவர்கள் கொடுக்கிறார். லூக்கா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால்தான் 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பேதுருவும் யோவானும் அவனுக்கு அற்புதங்களை கொடுக்கிறார்கள். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பவுல் எழுதும் பொழுது, அவர் இப்படி சொல்லுகிறார், எங்களிடத்திலிருந்து சுவிசேஷம் உங்களிடத்துல சும்மா வரவில்லை. எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோட மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்தாவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகையினாலே இந்த பேதுரு யோவானும் அவனுக்கு அற்புதங்களை கொடுக்கிறார்கள். பொன் வெள்ளியை விட உடல் சுகமே சிறந்தது என்பதை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் அது ரொம்ப விளக்கமாக சொல்லுகிறார்கள். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை அவனுக்கு கொடுத்தது. அது சர்வாங்க சுகம் என்று அங்கே பதியப்பட்டிருக்கு. இது எப்படி? பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே இருந்தார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8-10 வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது அற்புதங்கள் ஒரு வரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8-10, எப்படி என்று ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாசைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாசைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவ்விதமாய் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இந்த வாரிப்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் கொடுக்கப்படுகிறது. தேவாலயம் சென்று ஜெபிப்பவர்களில் இயேசு கொடுக்கப்படுகிறார், பரிசுத்தாவி தரப்படுகிறார், ஆற்றல் கொடுக்கப்படுகிறது, வரங்கள் அவர்களிலே வெளிப்படுகிறது. அவர்களை ஏறிட்டு பார்க்கிறவர்கள், அவர்களை பின்பற்றுகிறவர்கள், அந்த தேவாலயத்தில் சென்று ஜெபிக்கிற மனிதர்களிடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஆவிக்குரிய நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். தேவாலயம் சென்று ஜெபிப்பவனால் ஜனங்கள் பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். முடிவிலே 5000க்கு அதிகமான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்களையே நம்ப இயலாத காரியங்கள் ஆண்டவர் அவைகளை நடத்தி இருக்கிறார் என்பதனாலே ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். கேள்விப்பட்டிராத செயல்களை ஆண்டவர் நடத்தியதினாலே ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். மனிதனால் இயலாது, தேவனால் எல்லாம் கூடும் என்பதை இந்த அப்போஸ்தலர்கள் நிறைவேற்றினார்கள். அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல சென்று அன்றாடம் ஜெபித்து தேவனோடு உறவு கொள்ளுகிற மனிதர்கள் மனுஷனால் செய்ய இயலாத காரியங்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாய் மாறுகிறார்கள். நமது ஜெப கட்டுப்பாடு நம்மை உன்னதம் வரை உயர்த்தும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒரு மனிதனுக்குள் உண்டான ஒரு பெரிய மாற்றம் ஒரு சமூகத்திலே 5000 பேரை சபைக்குள்ளே கொண்டு வந்தது. அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவருடைய சமூகத்தில் சென்று ஜெபிப்பதனால் உங்களுக்குள்ளே உண்டாகிற மாற்றம் ஒரு நாள் உங்களிலிருந்து உங்களுடைய சொந்த பந்தங்களுக்குள்ளே, உங்களுடைய உறவினர்களுக்குள்ளே, உங்களுடைய நண்பர்களுக்குள்ளே, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்குள்ளே பாய்ந்து போகக்கூடிய நாள் வரப்போகிறது. அந்த நாள் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகிமைப்படுகிற நாள். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கின்றோம். பேதுருவும் யோவானும் தேவாலயத்தில் சென்று ஜெபிக்க போனது நிமித்தமாய் ஆண்டவரே ஒரு மனிதன் மனம் திரும்பினான், தெய்வீக சுகத்தை பெற்றான், சர்வாங்க சுகத்தை பெற்றான், உடல் சுகமும் உள சுகமும் பெற்று மனம் திரும்பி தேவாலயத்திலே அவன் கடந்து சென்று தேவனை துதித்து மகிமைப்படுத்தினான். இதை பார்த்து கொண்டிருந்த 5000க்கு அதிகமான ஜனங்கள் மனம் திரும்பி தேவாலயத்தில் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக, கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக மாறினார்கள் என்று நாங்கள் ஆண்டவரை பருகிறோம். அவ்விதமாக எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவரீர் செய்யும்படியாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். எங்களுடைய ஜெப வாழ்க்கை ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான ஜெப வாழ்க்கையாயிருக்க எங்களை நீர் மாற்றி அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். God bless you.